வணக்கம் மக்களே, இந்த வீடியோ நல்லா பாருங்க. இந்த வீடியோவில் கிட்டத்தட்ட மாலை போட்டு வேஷம் கட்டியிருக்கிற எல்லாருமே அவங்க உடம்புக்குள்ள சாமி இறங்கி ரொம்ப ஆக்ரோஷமாக சாமி ஆடிட்டு இருக்காங்க. இந்த வீடியோவில் காளி வேஷம் போட்டிருக்கிற எல்லாரையுமே பாருங்க, எவ்வளோ ஆக்ரோஷமாக ஆடுறாங்க அப்படின்னு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு ரொம்ப ஆக்ரோஷமாக ஆடுவாங்க. இதில் காளி வேஷங்கள் போட்டிருக்கிறவங்க மட்டும் இல்லாமல் ஆஞ்சநேயர் வேஷம் போட்டிருக்கிறவர், அதுக்கப்புறமா ரெண்டு பேர் சுடலை மாடன் வேஷம் போட்டு ரொம்ப ஆக்ரோஷமாக ஆடிட்டு இருக்காங்க.
வந்துட்டோம். வணக்க என்ன உன் தம்பி பம்பை பம்பை நீ கூட நல்லா இருக்க.